ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.
ஸ்ரீகுருப்யோ நமஹ. வேயுரு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய சொர்ணாம்பிகை அம்பா சமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்கிரசனீபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய குருநாதரையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, அன்பு நேயர்களே, குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். குரு வக்ரம். பொதுவாக குரு பகவான் சுபகிரகம் இல்லையா? நம்ம எல்லாருக்குமே தெரியும் குரு பகவான் சுபகிரகம். சுபகிரகம் சுபத்துவத்தோடு இருக்கின்ற பொழுது எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், ஏதோ ஒரு வகையில் அவனை கட்டி காப்பாற்றி கைப்பிடிச்சி மேலே கொண்டு வந்து விட்டுருவார். சிக்கல்லாம் வரா மாதிரி இருக்கும், சிக்கல்லையே இருப்பாங்க, சட்ட சிக்கலில் போய் மாட்டிப்பாங்க. ஆனால் சம்பந்தமே இல்லாமல் ஏதோ ஒரு கிரகம் நல்ல கிரகம் பார்த்தது, சுபகிரகம் பார்த்தது அப்படின்னாக்கா நாம் எழுதி கொடுக்கலாம், இவர் நிச்சயமாக இந்த பிரச்சனையிலிருந்து காப்பாற்றப்படுவார். நம்ம சொல்லி அனுப்புவோம், ஜோசியர் சொல்லி அனுப்புவார். ஏன் நீங்கள் நிச்சயமாக நல்லா இருப்பீங்க சார், இந்த பிரச்சனை நீங்கள் வெளியில் வந்துருவீங்க சார், போங்க. அது என்னைக்குன்னு சொல்ல முடியாது, ஆனால் வந்துருப்பீங்க. அப்போ சுபகிரகம் சுபத்துவத்தோடு இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகன் காப்பாற்றப்படுகிறான். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், குழந்தையோ பெரியவங்களோ யாரோ ஒருத்தர். அதே கிரகம் வலுவிழந்தனா என்னங்க, அஸ்தங்கம், ஜீரோவாயிடுறது. அல்லது வக்ரம், வக்ரமானா 50% தான் வேலை செய்யும், அஸ்தங்கம்னா ஜீரோவாயிடும். அப்போ வக்ரகதி அடைகின்ற பொழுது அந்த சுபகிரகமே ஆனாலும் அது 50% தான் வேலை செய்யும். அப்போ இதெல்லாம் நம்மளுடைய ரிஷிகள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஒரு கிரகம் நேர்நிலையில் நிற்கின்ற பொழுது 100% வேலை செய்யும், வக்ரகதியில் இருக்கும் பொழுது 50% வேலை செய்யும். அஸ்தங்கம் ஆகுமே ஆனால் அது வேலையே செய்ய செயலிழந்து விடும், ஜீரோவாகிடும்னு சொல்றாங்க. அப்போ நம்முடைய ஆதித்யாதி நவகிரக மண்டலத்திலே தேவர்களுக்கு தேவாதி தேவர்களுக்கெல்லாம் பிராமணனாக விளங்கக்கூடியவன் அந்த குரு பகவான், பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான். நம்ம எல்லாருடைய புண்ணிய கணக்குகளை அவன் தான் கையில் வச்சுட்டு இருக்கார். பிரஜாபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர். இன்னொருத்தருடையும் நம்ம கணக்கெல்லாம் இருக்கு. தர்மராஜன், யம தர்மராஜன், அவர்கிட்டையும் நம்ம பாவ கணக்கெல்லாம் அவர்கிட்ட இருக்கும். புண்ணிய கணக்கு பூரா நம்ம குரு பகவான்கிட்ட, பிரகஸ்பதி கிட்ட இருக்கும். பிரஜாபதின்னு சொல்லலாம், பிரகஸ்பதின்னு சொல்லலாம். அப்போ நம்முடைய புண்ணிய கணக்குகளை எல்லாம் பார்த்து அதற்கு ஏற்ப பல நல்ல விஷயங்களை பூர்வ புண்ணியத்தின்படி நல்ல பலன்களை நல்ல பாக்கியங்களை எல்லாம் வாரி வழங்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் அடைகிறார். வக்ரம்னா என்ன சார் அப்படின்னா, சூரியன் ஒரு கிரகத்திற்கு, அது எந்த கிரகமாக, எல்லா கிரகமும் சந்திரனை தவிர எல்லா கிரகமும் வக்ரம் அடையும். நல்லா புரிஞ்சுக்கணும். சந்திரனை தவிர சுக்கிரன், புதன், செவ்வாய் இவங்க 3 பேரும் வக்ரம் அடைந்து ரொம்ப ரேர். புதன் அடிக்கடி அஸ்தங்கம் ஆயிடுவார், சுக்கிரன் அஸ்தங்கமாகலாம், செவ்வாய் அஸ்தங்கமாகலாம். ஆனால் வக்ரம்ங்கிறது ரொம்ப ரேர். அப்போது வக்ரம் என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுதான் ஃபார்முலா. ஒரு கிரகத்திற்கு, குறிப்பிட்ட ஒரு கிரகத்திற்கு சூரியன் 5ஆம் பாவத்தில் வருகின்ற பொழுது அந்த கிரகம் வக்ரம் அடைகிறது. அந்த குறிப்பிட்ட கிரகத்திற்கு அதே சூரியன் 8ஆம் பாவத்திற்கு வருகின்ற பொழுது அந்த வக்ரம் நிவர்த்தி அடைகிறது. அப்போ சூரியனை விட்டு விலகி போகிறாங்கன்னு அர்த்தம், கொஞ்ச நாள் மறைஞ்சி இருக்காங்கன்னு அர்த்தம். சூரியனுடைய வெளிச்சம் ஒளியை பெறுகின்றது தான் எல்லா கிரகமும். சூரியன்ட்டு ஒளியை வாங்கி நம்ம எல்லாருக்கும் பலனை கொடுக்குது. இந்த வக்ரகதியில் இருக்கிற போது சூரியன்ட்டு வாங்கக்கூடிய வெளிச்சம் ஒளிய தன்மை குறைகிறது, அதனால் அது வக்ரம். அப்போது இந்த இடத்துல குரு பகவான் வக்ரகதி அடைகின்றார். அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி 2024, 15/10/2024 முதல் 11/2/2025 வரை, புரியுதுங்களா? அக்டோபர் 15ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வரையிலும், ஐப்பசி மாதம் முதல் தை மாதம் வரை இங்கே குரு பகவான் வக்ரகதியில் இருக்கின்றார். இந்த வக்ர காலத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பகவான் என்ன பலனை தரப்போகிறார் அப்படின்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த மேஷ ராசி அன்பர்களே, குரு பகவான் வக்ர காலத்தில் இப்போ பொதுவாக மேஷ ராசிக்கு குரு பகவான் ராசிக்கு இரண்டாவது இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் இருந்து வருகிறார். அப்போ நம்ம என்ன சொல்லலாம்னா, எனக்கு தெரிஞ்சு என்னுடைய கிளைண்ட்ஸ், என்னுடைய பக்தர்களை வைத்து நான் சொல்கின்ற பொழுது நிச்சயமாக மேஷ ராசி என்பர்கள், ஏன்னா எத்தனையோ மேஷ ராசி என்பர்கள் நம்மளோட ஜாதகம் பார்க்க வராங்க, தொழில் செய்யக்கூடியவங்க வராங்க, கம்பெனி தொழில் நிறுவனங்கள் பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, கம்பெனியை வச்சு நடத்தக்கூடியவங்க, பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, விவசாயம் பண்ணக்கூடியவங்க, எத்தனையோ மேஷராசி அன்பர்கள் உலகம் முழுவதும் நம்மிடத்திலே வருகிறார்கள். அப்போ அவங்கள வச்சு நான் சொல்லணும், ஒரு பதில் சொல்லணும் அப்படின்னாக்கா, என்னை பொறுத்தவரையிலும் மேஷராசி என்பர்கள் எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் ஒரு 80% மேஷராசி என்பர்கள் சிறப்பான முறையில் அடுத்தடுத்து அந்த கஷ்டத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டு மேலே வந்துக்கிட்டு இருக்காங்க என்பது தான் நிதர்சனமான உண்மை. அப்போது ஒரு 80% மேஷராசி என்பர்களுக்கு வருமானம் சிறப்பாக உள்ளது. காசு பணம் வரவு டிரான்சாக்ஷன் எல்லாமே நன்றாக நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது பழைய ஆண்டுகளை கடந்த காலங்களை நம்ம சிந்தித்து பார்க்கும்போது, இல்லை மேட்ச் பண்ணி பார்க்கும்போது இப்போ வந்து ஒரு பெட்டரான பீரியடாக இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்தில் தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம். ஏன்னா நீங்கள் மேஷ ராசியானாலும் மேஷ லக்னமானாலும் அந்த குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். பாக்யாதிபதி 9, 12 கூடியவன் வக்ரம் அடைகிறார். அப்போ மேஷ ராசி என்பர்களே இந்த வக்ர காலத்தில் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, தொழிலில் தேவையில்லாமல் எதைன்னு ஒரு சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டீங்களா அப்படின்னு பார்க்கணும். அப்படின்னா ரொம்ப நிதானமாக எதையும் சிந்தித்து ரொம்ப டீப்பாக அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் செயல்படக்கூடியவராக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயம் செய்தாலும் எந்த ஒரு வேலை செய்தாலும் ரொம்ப யோசித்து செய்யக்கூடியவராக இருப்பீங்க, சிக்கனமானவராக இருப்பீங்க, வீண் செலவு பண்ணாதவராக இருப்பீங்க. எப்படியோ போய் ஒருத்தர்ட்ட காசு கொடுத்து மாட்டிகிட்டு இருப்பீங்க, ஒரு பிஸ்னஸ் ரீதியாக தான். அப்போது பணங்காசுகள் முடக்கம் ஆகின்றதா உடனடியாக கவனிக்க வேண்டும். உடனே உங்கள் பர்த் சார்ட்டை எடுத்து பார்க்கணும். சாமி இருந்தாங்க பாருங்க, நான் இதுவரையிலும் எந்த சிக்கல்லையும் போய் மாட்டினதே கிடையாது சாமி, இதுதான் ஃபஸ்ட் டைமு இப்படி இருக்குது, நாம் இதுக்கு என்ன செய்யணும்னு பார்த்தா அதுக்கு இமீடியட்டாக ஒரு ரெமெடி, ஒரு இமீடியட்டாக ஒரு பரிகாரம் செய்து கொள்வது சிறப்பு மேஷராசி என்பர்களே. அப்போ தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், அது கோல்டு பிஸ்னஸாக இருக்கலாம், டெக்ஸ்டைல்ஸாக இருக்கலாம், தறி நெசவாளர்களாக இருக்கலாம், பருத்தி மில்லாக இருக்கலாம், பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள். அதே போல் கால்நடை பண்ணைகள், பெரிய கம்பெனிங்க வச்சு நடத்தக்கூடியவங்க, சிறு தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், உள்நாடு வெளிநாட்டு நிறுவனங்களாக இருக்கலாம், கம்பெனிஸாக இருக்கலாம், இண்டிவிஜுவலாக கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவர்களாக இருக்கலாம். அப்படி இல்லைனாக்கா வெளிநாடுகளில் கடைகள் ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். அதே போல் ஹாஸ்பிட்டல்ஸ், டாக்டர்ஸ், மெயினாக டாக்டர்கள்லாம் இப்போது மேஷராசியாக இருப்பார்களே ஆனால் ஒரு விதமான குழப்பம், ஒரு பித்து பிடிச்ச மாதிரி ஒரு டிப்ரெஷன். அவங்க டாக்டர் தான், ஆனால் அவங்களுக்குமேவும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ இல்லை ஒரு மனக்குழப்பமோ இருந்து கொண்டிருக்கும். அதே போல் ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஸ்கூல் காலேஜஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இவங்க எல்லாமும் ஒரு பணத்தை போட்டுட்டு தேவையில்லாமல் போய் ஒரு சிக்கலில் மாட்டிப்பாங்க. சம்பந்தம் இல்லாமல் சிக்கலில் மாட்டிக்கொள்வார்கள் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க. அப்போ அல்லது ஒரு தொழில் முடக்கம் இருந்துட்டு இருக்கும், அல்லது ஒரு வருமான முடக்கம் இருந்துகிட்டு இருக்கும். மெயினாக ஒரு பிஸ்னஸ் முடக்கம், அந்த மாதிரியான முடக்கம் இருக்குமேயானால் மேஷராசி என்பவர்கள் அன்பர்களே, இதுதான் உங்களுக்கான கால நேரம். இதோ உங்களுக்கான அறிவிப்பு வருகின்றது. இப்போ உடனடியாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு இந்த குரு வக்ர காலத்திலாவது அந்த வக்ர நிவர்த்தி மற்றும் அந்த முடக்கு சரி பண்ணுறதுக்கு, தொழில் முடக்கம் சரி பண்ணுறதுக்கு என்ன உண்டோ அதற்கான பரிகாரங்களை கண்டறிந்து உடனடியாக செய்து கொள்வீர்களே ஆனால் இந்த குரு வக்ரம் உங்களுக்கு சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் மேஷ ராசி என்பர்களே. இதே போல தான் குடும்ப பெண்கள் மற்றும் குடும்பம் செய்யக்கூடிய ஆண்களோ பெண்களோ யாராக பெரியவங்களாக இருக்கலாம், சின்னவங்களாக இருக்கலாம், ஏதேனும் பணங்காசு கொடுத்து ஏமாறுதல், ஒரு இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஆசைப்பட்டு கொடுத்துருக்கலாம், ஒரு ஹெல்பிங் மைண்டில் கொடுத்துருக்கலாம், அல்லது வேறு ஏதேனும் ஒரு தொழிலுக்காக கொடுத்துருக்கலாம், அல்லது வேலை வாய்ப்புகளுக்காக கொடுத்துருக்கலாம். அப்போ பணங்காசுகள் கொடுத்து ஏமாந்திருப்பீர்களே ஆனால், வராத பணங்காசுகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை மேஷ ராசி அன்பர்களே, வராத பணங்காசுகள் வந்து சேரும். அதை வாங்கிறதுக்கு வழிவகை உண்டு, கவலை வேண்டாம், பணங்காசுகள் வந்து சேரும். அதே போல மேஷராசி அன்பர்களே, சொத்து பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த சொத்து பிரச்சனைகளும் நிவர்த்தி ஆவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது அண்ணன் தம்பிகள் ஃபேமிலிக்குள்ளேயா இருக்கலாம், ஃபேமிலிக்கு வெளியிலையா இருக்கலாம், அல்லது உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக இருக்கலாம், share market, stock market, something, bitcoins, இது இல்லாமல் அசட்ஸ் சம்மந்தப்பட்ட வம்பு வழக்குகள், சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அது அங்கபங்காளிகளாக இருந்தாலும் உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் சித்தப்பா பெரியப்பாவானாலும் சொத்து பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பாகப்பிரிவினைகள், அதே போல் பிள்ளைகள் ஏமாற்றுதல், அண்ணன் தம்பிங்க பிரச்சனை, அப்போ இந்த அதாவது வழிகள் போக்குவரத்து வழி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அல்லது இதெல்லாம் கோர்ட்டு கேஸில் இருக்க சாமி நமக்கு ஜெயிக்குமா அப்படின்னு கேட்டாக்கா, இந்த வக்ர காலத்தில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு மேஷராசி அன்பர்களே. அதே போல் குடும்ப பிரச்சனைகள், இடதோஷங்கள் நிறைய குடும்பத்தில் அல்லது நிறைய பூமியில் நம்ம அந்த இடதோஷ நிவர்த்தியை செய்து தருகின்றோம். ஒரு குடும்பம் வளர்ச்சியே அடைய மாட்டேங்குது, ஒரு குடும்பம் பாதிக்கப்படுது, அடுத்து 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 அந்த குடும்பத்தில் ஒரு வீண் செலவு அல்லது ஒரு உடம்பு சரியில்லாமல் போகிறது, மாற்றி மாற்றி ஒரு சின்ன பொண்ணு, பெரிய பொண்ணு, அடுத்த பையன், அப்பா அம்மா எல்லாரும் அடுத்தடுத்து ஆஸ்பத்திரி, ஆப்ரேஷனு, வீடே ஒரு சுபிக்ஷம் இல்லாமல் இருக்குது, ஒரு வளர்ச்சி அடையாமல் இருக்குது, குடும்பம் ஒரு சூன்யம் வச்ச மாதிரி இருக்குது சாமி. அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படக்கூடிய, அப்படி இல்லைனாக்கா நல்ல ஃபேமிலியாக இருக்கும், உயர்ந்த குடும்பமாக இருக்கும், சௌகரியமாக கௌரவமான குடும்பமாக இருக்கும், சமுதாயத்தில் சொசைட்டியில் பேரை சொன்னாலே எல்லாரும் கையெடுத்து கும்பிடக்கூடிய அற்புதமான ஒரு குடும்பமாக இருக்கும். அந்த குடும்பத்துக்கு திருஷ்டி படுற மாதிரி ஏதேனும் ஒரு கௌரவ குறைச்சல் ஏற்படும். இப்போ அந்த மாதிரியான கடுமையான சூழ்நிலைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அது அந்த மாதிரியான பிரச்சனைகள் கூட இந்த வக்ர காலத்தில் சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ இதுக்கெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போ பிறப்பு ஜாதகத்தை கொண்டு இதுக்கு என்ன செய்யணுமோ அதை கண்டுபிடிச்சி செய்வீர்களே ஆனால், ஏன்னா ஏற்கனவே ஒரு துன்பத்தை ஒரு கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, ஒரு துன்பம், ஒரு கஷ்டம், ஒரு பிணி, ஒரு நோய் உங்களை விட்டு போக மாட்டேங்குதுன்னா அது இந்த மாதிரி கிரகங்கள் வக்ர காலத்தில் இருக்கின்ற பொழுது அந்த பிணி விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு மேஷராசி அன்பர்களே. அதோடு மட்டுமல்ல, ரொம்ப நல்லபடியாக போயிட்டுருக்கு, எல்லாமே சௌரியமாக இருந்துகிட்ருக்கு. அப்போ நீங்கள் புதுசாக முதலீடு செய்யக்கூடிய விஷயங்களை சற்று சிந்தித்து செயல்பட வேண்டும். அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள். வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் நிறைய இடமாற்றங்கள் இருக்க போகுது. ஜாப் சேஞ்சஸ், அப்படி இல்லைன்னா டிரான்ஸ்ஃபர்ஸ், இது நிறைய நடக்க போகுது. அது நீங்கள் கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும் ப்ரைவேட் ஜாப் ஆனாலும் உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும், வெளிநாட்டில் நம்ம நிறைய பேர் வேலை இல்லாமல் வராங்க, நம்மக்கிட்ட பரிகாரம் செய்கிறாங்க. ஒரு 2 மாதம் 3 மாதத்தில் வேலை கிடைச்சிருது. அப்புறம் திரும்பவும் படிப்படியாக அங்கேருந்து நாளைக்கு அவங்க முன்னுக்கு வராங்க. நிறைய அன்பர்களை நாம் பார்க்குறோம். அப்போ வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையிலே நல்ல இடமாற்றங்கள் உண்டு. வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், ப்ரமோஷன்ஸ் இருக்கும். அதே போல் வேலை இழந்தவர்களுக்கு மீண்டும் வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு மேஷ ராசி அன்பர்களே. அதே போல் ரொம்ப முக்கியம் அவங்களுக்கு மனசில் இருக்கக்கூடிய பயம். அப்படி உங்களுக்கு மனசில் ஏதேனும் ஒரு பயம் இருக்குமே ஆனால், இதை தொடர்ந்து பயம் இருந்துக்கிட்டே இருக்கு சாமி, ஏதோ ஒன்று இருக்குது, அந்த மாதிரி மனசில் பயம் இருக்குமே ஆனால் அந்த பயங்கள் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அல்லது தொடர்ந்து ஒரு நோய் படுத்தி எடுக்குதுங்க சாமி, தொடர்ந்து நோய் படுத்தி எடுக்குது அப்படின்னா அந்த நோய் விலகுவதற்கு நீங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு மேஷ ராசி அன்பர்களே. இதே போலத்தான் திருமண யோகங்கள் இருக்குது, குழந்தை பாக்கியங்கள் இருக்குது, அல்லது மறைமுகமான பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், இந்த மாதிரி நிறைய நிறைய சப்ஜெக்ட்ஸ் இருக்குது. எல்லாத்தையுமே நாம் ஒரு 10 நிமிஷத்தில் சொல்லிட முடியும் அப்படின்னாக்கா நிச்சயமாக இல்லை. அப்போ இந்த மேஷராசி என்பவர்களே, இந்த குரு பகவானுடைய வக்ர காலத்தில் உங்கள் ஜாதகத்தில் குரு வக்ரம் என்று இருக்குமே ஆனால் நிச்சயமாக ஒரு சில நல்லது உங்களுக்கு நடக்க போகுதுன்னு அர்த்தம். யாருடைய ஜாதகத்திலெல்லாம் குரு பகவான் வக்ரமாக இருக்கின்றாரோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நன்மை நடக்கும். அதுவே குரு இயல்பான சூழ்நிலையில் இருக்கிறார் அப்படின்னாக்கா அவங்களாம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அப்போ இந்த குரு வக்ர காலத்தில் எனக்கு இந்த சப்ஜெக்ட் நடக்குமா, எனக்கு வேலை கிடைக்குமா, எனக்கு தொழில் அமையுமா, எனக்கு கடன் அடையுமா, எனக்கு நோய் குறையுமா, குடும்பத்தில் மகிழ்ச்சி வருமா, திருமணம் நடக்குமா, குழந்தை பிறக்குமா, இதை போல் உங்களுடைய கஷ்டங்கள் என்ன, உங்களுக்கான என்ன மாதிரியான மாறுதல்கள் உங்களுக்கு தேவைப்படுகிறது என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.